கர்மவீரர் காமராஜர், சிவாஜி கணேசன் ஆகியோரை முன்னிறுத்தி கிராமங்கள் தோறும் தெருக்கூத்து, ஓரங்க நாடகம், கிராமிய பாடல்கள் வாயிலாக சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க காங்கிரஸ் கலைப்பிரிவு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மயிலாடுதுறையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் கலைப்பிரிவு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தொகுதி வாரியாக கலைப்பிரிவு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கலைப்பிரிவு மாநில தலைவர் சந்திரசேகர் கூறுகையில், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கிராம கமிட்டி சீராய்வு குழு அமைத்து 50% மேல் பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. காங்கிரஸ் கலைப்பிரிவு சார்பில் சட்டப்பேரவை தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. அதன்படி கர்மவீரர் காமராஜர், நடிகர் சிவாஜி கணேசன் ஆகியோரை முன்னிறுத்தி கிராமங்கள் தோறும் தெருக்கூத்து, ஓரங்க நாடகம், கிராமிய பாடல்கள் ஆகியவற்றின் வாயிலாக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு திரட்டுவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை துணை முதல்வர் என சில இடங்களில் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது குறித்த கேள்விக்கு, எந்த அரசியல் கட்சிக்கும் நோக்கம் முதல்வராக அமர்வதாகத்தான் இருக்கும். சிலர் ஆர்வம் காரணமாக இதனை செய்திருப்பார்கள். எதுவாயினும் தேர்தலுக்கு பின்னர் முடிவு செய்யப்படும் என்றார்.
காங்கிரஸ் கமிட்டி கலைப்பிரிவின் சார்பாக ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கலைப்பிரிவிற்கு சட்டமன்ற தொகுதி வாரியாக நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும் என்ற இலக்கோடு இந்த ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு முழுவதும் கிராம கமிட்டி சீரமைப்பு என்ற முறையில் 50% மேல் கிராம கமிட்டிகளை அமைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்களும் எங்களுடைய கலைப்பிரிவு சார்பாக வருகின்ற 2026 தேர்தலுக்கு கலைப்பிரிவின் சார்பில் எப்படி பிரச்சாரத்தை முன்னெடுப்பது, எந்த வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோடு இணைந்து செயல்பட்டு பிரச்சாரத்தை முன்னெடுத்து இந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதற்கான வழிவகைகளை மேற்கொள்வது என்பது குறித்தான ஆலோசனைகளை இன்றைக்கு மயிலாடுதுறையில் நடத்தினோம். அதில் மயிலாடுதுறை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்த கலைப்பிரிவு மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் நிர்வாகிகள் பட்டியலை கலைப்பிரிவு மாவட்ட தலைவர்கள் வழங்கினார்கள். இது தமிழகம் முழுவதும் இன்னும் 3-4 மாதங்களுக்குள் கலைப்பிரிவின் நிர்வாகிகளை சட்டமன்ற தொகுதி வாரியாக அமைத்து செயல்படுவது என்று தீர்மானிக்கப்பட்டது. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் பிரச்சாரம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு பங்கு இருக்கிறது. அதில் கலைப்பிரிவு என்பது அதன் பங்கு என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கிறோம். பிரச்சாரத்தை தெருக்கூத்து, ஓரங்க நாடகம் மற்றும் பாடல்கள் இதன் வாயிலாக பிரச்சாரத்தை முன்னெடுத்து 2026 இந்த கூட்டணி வெற்றிக்காக பாடுபடுவது என்று கலைப்பிரிவு தீர்மானித்திருக்கிறது.
இல்ல, யாரோ ஒரு ஆர்வத்துல செஞ்சிருக்கலாம். ரெண்டாவது, எல்லா கட்சிக்குமே அரசியல் கட்சியுமே ஆட்சிக்கு வர வேண்டும், தங்களுடைய கட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்ற ஆசை விருப்பம் தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் இருப்பது சகஜம்தான். அதுல செய்திருப்பார்கள். எதா இருந்தாலும் கூட்டணி தலைமை கூட்டணி எல்லாரும் உட்கார்ந்து பேசி தேர்தலுக்கு பிறகுதான் அதை முடிவு செய்வாங்க. எதா இருந்தாலும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.